இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், காலையில் எந்திரிச்சதுமே பால் முகத்தில் தான் முழிக்கிறோம். அடுத்து பாருங்கள், இது நைட்டே வந்து இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருந்தேன். நான் வந்து பொதுவாக வந்து காலையில் மாவு அரைக்கணும் அப்படின்னா பெரும்பாலும் வந்து நைட்டே ஊற வச்சுருவேன். மாவு வந்து ஆடிட்டுருக்கு. கை காட்டு. இது ஸ்கூலுக்கா இப்போ சாப்பிட்றதுக்கா?
ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கா? ஸ்கூலுக்கு கொண்டு வரியா? ம், இங்கே பார்த்தியா?
ஐ என்னது? ரெட் கலர் சீதா.
ராமர் சீத்தாப்பழம்.
ஐயா, எனக்கு இதுவும் அப்புறம்.
நானும் கூட கழிஞ்சிருச்சோன்னு நினச்சேன். ஒரு சைடு நல்ல கலரு, இன்னொரு சைடு கொஞ்சம் இன்னும் பச்சை இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு ரெட் ரோஸு. அப்புறம் மிளகு தக்காளி. இது வந்து காலையில் எங்களுக்கு டிஃபனுக்காக இன்றைக்கி ராகி ரொட்டி சுடலான்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக வந்து வெங்காயம் ஒரு மிளகா வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கிடலாம். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கிது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கை நிறைய முருங்கைக்கீரையை நல்லா சின்ன சின்னதாக வெட்டி இந்த வெங்காயத்து கூடயே வந்து போட்டு நம்ம வதக்கி சுட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம செடியில் இருக்க இந்த முருங்கைத்தழை தான் நல்லா பொறித்து நல்லா சின்ன சின்னதாக அறுத்து வச்சுருக்கீங்க. அப்போ தான் அது வந்து சீக்கிரம் வேகும். அதுக்காக வந்து போட்டுடலாம். இது வந்து காலையில் நம்ம சாப்பிட்றதுக்காக. பாப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ராகி மாவு பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி கொண்டு வந்து வச்சுருக்கோம். அதில் தான் வந்து சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராகி ரொட்டி சுடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், நல்லா வதங்கிருச்சு. அதை வந்து மாவு கூட வந்து கொட்டி கொஞ்சம் உப்பு வந்து இதில் சேர்த்திக்கலாம். இதை வந்து நம்ம மாவோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு அதை நான் வந்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ராகி ரொட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடல சட்னி இதோடையெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். களிக்குமே வந்து தேங்காய் சட்னியுமே சு நான் வந்து தேங்காய் சட்னி இதுக்கு முன்னாடி செஞ்சது கிடையாது. ஆனால் போன தடவை வந்து களி கிளறி இருந்தப்போ தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. பொதுவாக இந்த நடக்கடலை சட்னி தான் செமையாக இருக்கும். ஆனால் வந்து தேங்காய் சட்னியே சூப்பராக இருக்குது. மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன் நான் ஃபஸ்ட்டு.
அப்புறம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். கல்லில் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா மாவை அமுக்கி விடணும். இப்படி அமுக்கிறப்ப கொஞ்சம் மொந்தமாக தெரியும். நம்ம கையில் வந்து தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா அமுக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா நல்லா பரப்பி விட்டுட்டு அப்புறம் ரெண்டு சைடு திருப்பி போட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நான் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு மறுபடியும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது காலையில் ஓவருங்க. அடுத்து வந்து மதியம் வந்து ப்ரௌனி செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரௌனிக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபுல்லாக வந்து நான் ப்ரௌனி செய்கிறத வந்து ஃபுல் வீடியோவாக எடுக்கலை. இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இதை வந்து நான் எடுத்தேன். பொதுவாக வந்து கொக்கோ பவுடரில் தான் வந்து நான் எப்பயுமே ப்ரௌனி செய்வேன். இந்த தடவை தான் வந்து ஃபஸ்ட் டைமாக சாக்லேட் ப்ரௌனி செய்யலான்னு சொல்லிட்டு சாக்லேட் போட்டு செஞ்சிட்ருக்கேன். ப்ரௌனி எல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்கிறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இது வந்து மைதா வந்து சுத்தமாகவே சேர்க்கறதில்ல. நான் ராகி மாவில் மட்டும்தான் வந்து ப்ரௌனி செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, ப்ரௌனி செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி எடுக்கிறத வீடியோ எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அடுத்து வந்து ஒரு ஈவினிங் டைமாக வந்து என்ன வேணும்?
மதானி வேணும். இன்னும் இன்னும் பத்து நாள் இருக்கு. இன்னும் பத்து நாள் இருக்கு.
பாவக்காய் சாப்பிட்றியா? ஒன்று சாப்பிடு, சும்மா ஒன்று சாப்பிட்றா.
நீங்க சாப்பிடுங்க.
ஏய் பிடுங்கிடாது. ஐயோ
கார்னினா
கோணையாக இருக்கு விருந்து காய். வேறு எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு, பத்து பிஞ்சா நிறைய இருக்குடா.
ஊஞ்சல் கேச்சக்கா.
ம் இங்கே ஏய் கொடியாட்டாத, நில்லு அப்படியே நில்லு. இங்கே ஆ ஒவ்வொரு கையில ஒன்று ஒன்று பிடி.
ஐயோ.
சரி கொண்டே ஆத்தாட்ட கொடு. இங்கிட்டு வா, இந்த பக்கம் வா, போ. ஏய் கீழே ஓட்டுறாத.
சரி, கொடை வீட்டுக்காரங்க அம்மா போட்டோ பிடிக்கிறேன்.
முப்பத்தெட்டு பை வரும். மிளகா வாட்டி வைக்க.
ஏப்பா இது இன்னும் விட்டுருந்தா கொஞ்சம் முத்தாது.
ஏன் இது பத்தாச்சு?
லேசாக பழுத்துருச்சு பாருங்க, இங்கே பாருங்க.
ஆமாம் ஆமாம், வெளுத்துட்டு வெளுத்துட்டு வெளுத்துட்டு. ஆமாம்,
மிளகா வாட்டி வைக்கிற காத்தா.
எங்களுக்கு கொஞ்சம் தந்துடுறீங்களா?
ஆ, உங்களுக்கு தான் தரேன்.
கொஞ்சம் கொடுங்க. ம்.
மிளகாட்டி வைக்கணும். புளி ஊற்றி, புளி வேண்டியதில்லை, புளி ஊற்றணும், சக்கரை போடணும்.
புளி ஊற்றணும். சர்க்கரை கொஞ்சம் போடணும்.
காலையில் ஆனால் சரியான பனி, சாயங்காலம் மதியமாச்சுன்னா சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்க, லெமன் கிராஸ் டீ வேணுமா? அதான் கொஞ்சம் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். நானுமே இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த லெமன் கிராஸில் வந்து டீ போட போகிறேன். இவ்வளோ வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கிள்ளுனம்னாலும் திரும்ப முளைச்சதில் வந்துடும். அவ்வளோதான், நம்ம போய் டீ போடலாம். ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த லெமன் கிராஸில் டீ போட போகிறேன். எப்படி இருக்குன்னே தெரில, செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் வந்து இந்த செடியோட வாசம் அப்படியே அதை கிள்றப்பயே உங்களுக்கு அந்த லெமனோட வாசம் அப்படியே இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப்புக்கு வந்து போடலான்ட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த லெமன் கிராஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். இந்த கட் பண்ண லெமன் கிராஸை இந்த தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. இதெல்லாம் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க.
நம்மளும் தான் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போமே, அதுக்காக தாங்க நான் இந்த செடியே வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சேன். இதை பாருங்கள், சுத்தமான நம்ம தோட்டத்தில் எடுத்த ஒரிஜினல் தேனுங்க. கல் மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். ஆனால் வந்து ஒரிஜினல் தேன் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்து ரெண்டு நாள் வந்து இதே மாதிரி கெட்டியாகவே தான் இருக்கும். ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இலக்கம் வந்து வரும். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து எடுத்த உடனே யூஸ் பண்ணுறதுனால இவ்வளோ கெட்டியாக இருக்குது. தண்ணி கலரை பாருங்கள், அப்படியே க்ரீன் கலராக அப்படியே சூப்பராக மாறிடுச்சு. வாசம் அப்படியே அந்த பச்சை எலுமிச்சம்பழத்துலேருந்து வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு வாசம். இதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். இந்த தேன் பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. தேன் வந்து கெட்டே போகாது, நம்ம வெளியில் வச்சுருந்தாலுமே கெட்டு போகாது. அவ்வளோதான், நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்ததுங்க. இந்த டீயோட இந்த வீடியோ வந்து முடியுது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.